அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய ப்ராஜெக்ட் வந்து மலக்குமார்களும் அவர்களின் பணிகளும். மலக்குமார்களை வந்து அல்லாஹ் ஒளியினால் படைத்தான். அவர்களுக்கு பசி, தூக்கம், தாகம்னு எதுவுமே கிடையாது. அவர்கள் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது. அவர்களுடைய ஒரே வேலையெல்லாம் அல்லாஹ்வை வணங்குறது மட்டும்தான். ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிவஸல்லம் அவர்களின் தோற்றத்தை பற்றி இப்னு மசூத் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அறுநூறு ரக்கைகள் இருக்க நான் நிகர் தோற்றத்தில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பயண வேகம் எப்படி இருக்கும்னா ஒளியை விட வந்து வேகமாக இருக்குமா. நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் யாராவது வந்து ஒருவர் கேள்வி கேட்டார்னா அவர் அந்த கேள்வியை கேட்டு முடிக்கிறதுக்குள்ள நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்விடம் இருந்து பதிலை வந்து கொண்டுட்டு வந்துடுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குரானில் கூறுறான், நபியே, ஜிப்ரீலுக்கு யார் எதிரியாக இருக்கிறாரோ அவர் அல்லாஹுக்கும் எதிரியாவார். நிச்சயமாக ஜிப்ரீல் தான் இவ்வேதத்தை உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். இது தனக்கு முன்னுள்ளவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு நற்செய்தியாகவும் நன்மையாகவும் இருக்கும். இரண்டாவதாக வந்து இஸ்ராஃபில் அலைஹிவஸல்லம் அவர்கள். இவர்களுடைய பணி வந்து அல்லாஹுடைய கட்டளைப்படி மறுமை நாளில் வந்து கியாமத் நாளில் வந்து சூர் ஊதுறது. இவங்க வந்து முதலாவது முறை சூர் ஊதப்படும் போது உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் வந்து இறந்து விடுவார்கள். இரண்டாவது முறை சூர் ஊதப்படும் போது மீண்டும் எழு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் குரானில் கூறுறான், சூர் ஊதப்படும் மலக்குகள் அல்லாஹ் தான் நாடியவரை தவிர உலகத்தில் உள்ள வானங்களில் உள்ளவர்களையும் பூமியில் உள்ளவர்களையும் மூர்ச்சையாகி மரணித்து விடுவார்கள். பின்னர் மீண்டும் சூர் ஊதப்படும். அப்போது அவர்கள் எழுந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். மூன்றாவதாக வந்து கிராமன் காத்திபின் என்னும் நான்கு மலக்குகள். இவர்களில் இருவர் வந்து காலையிலையும் இருவர் வந்து இரவிலும் வந்து இருப்பாங்க. இவங்க வந்து மனிதர்களிடம் வலது இடது பக்கத்திலிருந்து நன்மை தீமைகளை எழுதக்கூடிய பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. இவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், பதிவு செய்யும் இரண்டு பதிவாளர்கள் வலது புறத்திலும் இடது புறத்திலும் அமர்ந்துள்ளனர். பதிவு செய்யும் கண்காணிப்பாளர்கள் அவர்களிடம் இருக்கும் நிலையிலே தவிர அவர்கள் எச்சொல்லையும் மொழிவதில்லை. அடுத்ததாக வந்து மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்களுடைய பணி வந்து உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களுக்கும் உணவு கொடுப்பதும் மழையை கொண்டு வரும் பொறுப்புலையும் இருக்கிறாங்க. இவர்களுக்கு கீழே நிறையா மலக்குமார்கள் வேலை செய்கிறாங்க. சிலர் மேகங்களுடைய பொறுப்பிலும், சிலர் வந்து ஆறு குளம் போன்ற பொறுப்பிலும், சிலர் வந்து மேகம் போன்ற பொறுப்பிலும் வந்து இருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து முன்கர் நக்கீர். இவர்களுடைய பொறுப்பு வந்து நாம் இறந்த பிறகு கபருல அடக்கம் செய்த பிறகு கேள்வி கேட்கும் பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. இவர்களுடைய கேள்வி வந்து மன் ரப்புக்க, உன்னுடைய இரட்சகன் யார், மதீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, மன் நபியுக்க, உன்னுடைய நபி யார் போன்ற கேள்விகளை வந்து கேட்கிற பொறுப்புல இருக்கிறாங்க.
அடுத்ததான் வந்து ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்கள் தான் வந்து சொர்க்கத்தின் காவலாளி. சொர்க்கத்துடைய அனைத்து பொறுப்பும் இவங்கள்ட்ட தான் படைக்கப்படுகிறது. அடுத்ததான் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்கள் தான் வந்து நரகத்துடைய காவலாளி. நரக நெருப்பின் அனைத்து பொறுப்புகளும் இவர்களிடத்தில் தான் இருக்கு. நரக நெருப்பு படைத்ததிலிருந்து இந்நாள் வரை இவர்கள் வந்து சிரித்ததே இல்லையாம். சிரிக்காத மலக்குமார்கள் வந்து ம மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அடுத்ததான் வந்து மலக்குல் மவுத். இவர்கள் வந்து நாம் இறந்ததுக்கு அப்புறம் உயிரை எடுக்கக்கூடிய பொறுப்பில் வந்து இருக்கிறாங்க. சிலர் வந்து முஃமினுடைய உயிரையும் சிலர் வந்து காஃபிருடைய உயிரையும் எடுப்பாங்க. இவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் மலக்குல் மௌத் உங்கள் உயிரை கைப்பற்றுவார், மீண்டும் நீங்கள் இறைவனிடமே கொண்டு செல்லப்படுவீர்கள். இது வந்து பைத்துல் மஅமூர். இந்த உலகத்தில் வந்து முஃமின்களுக்கு வந்து அல்லாஹ் காபத்துல்லாஹ் வந்து புனித ஸ்தலமாகவும் கிப்லாவாகவும் ஆக்கியிருக்கின்றான். அதே போல் மலக்குமார்கள் வணங்கக்கூடிய இடம்தான் வந்து பைத்துல் மஅமூர். அது வந்து எங்கே இருக்குன்னா காபாவுக்கு நேராக ஏழாவது வானத்தில் வந்து இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்ற போது பைத்துல் மஅமூரை ஏழாவது வானத்தில் நான் கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாஹ் குரான்ல வல் பைத்தில் மஅமூர், பைத்துல் மஅமூரின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் குரான்ல ஏதாவது ஒரு வஸ்துவின் மீது சத்தியம் செய்தால் அது வந்து சாதாரணமாக இருக்கிறது, அதில் அதிகமான அற்புதங்களும் நுணுக்கங்களும் இருக்கும். பைத்துல் மஅமூர்ல ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் வந்து நுழைவார்களாம். ஒரு முறை நுழைந்தவங்க வந்து மீண்டும் நுழைய மாட்டார்கள். பைத்துல் மஅமூரை படைத்ததிலிருந்து கியாமத் நாள் வரை எவ்வளவு எழுபதாயிரம் மலக்குகள் வந்து நுழைவாங்க. அவர்களுடைய எண்ணிக்கையை வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் சொல்ல முடியாது. அடுத்ததான் வந்து மலக்குமார்கள் நுழையும் வீடு. எந்த வீட்டில் வந்து குர்ஆன் அதிகமாக ஓதப்பட்டு தொழுகைகளையும் வணக்க வழிபாடுகளையும் ஈடுபடுறார்களோ அவங்க வீட்டில் வந்து மலக்குமார்கள் நுழைவார்கள். எந்த வீட்டில் வந்து நாயும் உருவப்படங்களையும் வைத்திருக்கின்றார்களோ அந்த வீட்டில் வந்து மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.